வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கான தகவலை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரம் ஒரு 5 பேர் தங்களினுடைய உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் நிச்சயமாக இந்த காணொலியை நீங்கள் பார்க்கின்ற வேளையில் ஒருவேளை அவர்கள் உயிரிழந்திருக்கக்கூடும். இது வந்து யாருக்குமே தெரியாது, அதாவது யாராலையுமே ஊகித்து கொள்ள முடியாத ஒரு விடயம். என்ன சொல்றீங்களா, அப்போ நீங்கள் என்ன, எப்போ நீங்கள் இதை எடுக்கிறீங்க, எப்போ போடுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு யோசனை இருக்கும். இதை வந்து நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் வந்து 22ஆம் தேதி மதிய வேளையில் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது கட்டாயமாக நீங்கள் நாளைக்கு தான் பார்ப்பீங்க. ஆனால் நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் வந்து அந்த ஐவரும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நாளைக்கு நீங்கள் இதை பார்க்குற நேரம் அவர்கள் உயிரிழந்திருக்கக்கூடும். நிச்சயமாக அவர்களுடைய உயிருக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்றதுதான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஆழ்கடல்ல மூழ்கி சிதைவுக்குள்ளாகி இருக்கக்கூடிய டைட்டானிக் கப்பலை பார்க்கறதுக்காண்டி போன ஐவருக்கு தான் இந்த ஒரு இக்கட்டான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நீர்மூழ்கி கப்பலில் போனவர்கள் இன்றைக்கு அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா என்கின்ற எந்த ஒரு விவரமுமே தெரியாமல் இருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் போன அந்த நீர்மூழ்கி கப்பல் காணாமல் போயிருக்கிறது. இன்றைக்கு காணாமல் போய் 4 நாட்களாகி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில அவர்கள் வந்து அவர்கள் தொடர்பான எந்த ஒரு தகவல்களுமே இன்னமுமே கிடைக்கப்பெறையில தேடுதல் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இன்றைக்கு காலையில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் அந்த தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்டிருக்கின்றது. அந்த சத்தம் ஒருவேளை அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருந்து வந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லி யூகிக்கப்பட்டாலும் அதுவுமே இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆகவே இந்த சத்தம் கேட்டதன் பின்னராக இன்னமுமே அதிகமாக இந்த ஒரு தேடுதல் பணி வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு என்ன நடந்தது, ஏன் 4 நாட்களாகியும் இப்பொழுது நீங்கள் சொல்கிறீர்கள் அவர்கள் உயிருடன் இருப்பார்களா இல்லையான்றது வந்து தெரியாமல் இருக்குன்னு சொல்லி சொன்னால், அவர்களிடம் இருப்பது வந்து அந்த ஆக்சிஜனினுடைய அளவு வந்து 4 நாட்களுக்கு தான் போதுமானது. இப்பொழுது நான் இப்ப சொல்ல போகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவா விளங்கிக் கொள்ளணும். இதனுடைய தாற்பயம் அல்லாட்டி அங்கே இருக்கக்கூடியவர்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை பத்தி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இதை உணரக்கூடியவர்கள் வந்து ஓட்டு படம் எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அதை பார்த்தவர்களுக்கு வந்து இது வந்து விளக்கமாக தெரியும். இவர்களுடைய கஷ்டம் வந்து நன்றாகவே விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த கதையை நான் உங்களுக்கு மேலோட்டமாக சொன்னால் இதனுடைய தாற்பயம் உங்களுக்கு விளங்கும். அந்த படம் பார்க்காதவர்கள் தயவு செய்து அதில் ஒரு சின்ன கட்டத்தையாச்சும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு இது வந்து நேரடியாக உலகத்துல உண்மையாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு படக்கதை கிடையாது, இது உண்மையாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நில அதிர்வு ஏற்பட்டு நிலத்துக்கு அடியில பேருந்து சென்றுவிடும். பேருந்துல ஒரு 10-15 பேர் இருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்டத்துல வந்து ஆக்சிஜனுடைய அளவு இல்லாமல் ஆளை ஆள ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு சிறுவனிடம் இருந்தெல்லாம் ஒரு ஆக்சிஜன் டேங்க் வந்து சிலிண்டர் வந்து 2 வச்சிருப்பாங்க. அதுல இருந்து எல்லாத்தையும் புடுங்கி ஆளை ஆளை எல்லாமே பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். ஸோ அப்படியான ஒரு கட்டம், ஆக்சிஜன் இல்லாத இடத்து மிருகங்களாக மாறக்கூடியவர்களாக அந்த படத்துல வந்து சித்தரித்திருப்பார்கள். அப்படியான ஒரு சம்பவம் இன்றைக்கு எங்களுடைய நாடுன்றதை விட இந்த உலகத்துல உண்மையாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. சொல்லும் பொழுது நிச்சயமாக அதை யோசித்து பார்க்க முடியாமல் இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு அந்த தேடுதல் பணி என்றதை எப்படி சொல்லலாம்டா யோசிச்சு பாருங்க. அது ஒரு சின்ன கப்பல், ஒரு 5 பேரை ஏற்றிக்கொண்டு போகக்கூடிய அளவு தான் அந்த நீர்மூழ்கி கப்பல்ல இடம் இருக்குது. அவர்கள் ஐவரையும் ஏற்றினால் சுற்றி வர ஒரு கொஞ்சம் இடைவெளி தான் நாம் இருக்கும், அவ்வளவுக்கு சிறிய கப்பல். இப்படி இருக்கும் பொழுது அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து ஒரு பெரிய சமுத்திரம் ஒன்றுல பாருங்களேன், நடுவுல ஒரு சின்ன பாத்திரத்தை போட்டு விட்டா எப்படி தேடி பிடிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில தான் இப்ப இருக்கின்றார்கள். இதை தேடுதல் நடவடிக்கை வந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் ஆழத்துல வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நிபுணர்களை சந்தித்து கேட்ட பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, இது வந்து வெறுமனே அந்த ஒரு ஒரு விளக்கு நாங்கள் ஏற்றி வைக்கிறோம்னு சொன்னா அதை அணைத்து விட்டு போகின்ற மாதிரி ஒரு இலகுவான காரியம் கிடையாது. அந்த நீர்மூழ்கி கப்பல்ல உள்ளுக்கு இருப்பவர்களுக்கு இது வந்து மலையில ஏறுற மாதிரியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கான இந்த ஒரு விடயம், அந்த ஆக்சிஜனினுடைய அளவு வந்து வெறும் 4 நாட்களுக்கு தான் அது போதுமானதாக இருக்க போகின்றது. இப்படி இருக்கிற பொழுது இன்றைய கணக்கின்படி இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களுக்கு தான் அவர்களுக்கு அந்த ஆக்சிஜனுடைய அளவு காணும். அப்படி இருக்கிற பொழுது இனி அவர்கள் என்ன செய்வார்கள், இந்த ஆக்சிஜன் ஃபுல்லாவே முடிந்ததன் பின்னராக அவர்கள் என்ன செய்வார்கள் என்றதை வந்து யாராலையுமே நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் அவர்களுடைய நிலைமை பற்றி நிபுணர்களை சந்தித்து கேட்ட பொழுது அவர்கள் சொல்கின்ற விடயம் வந்து அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஆக்சிஜனை குறைவாக உள்ளெடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு குறைத்து உள்ளெடுப்பார்கள். அதே சமயம் தங்களை நிதானமாகவும் அமைதியாகவும் வைத்திருப்பார்கள். அதிகபட்சமாக தங்களை கஷ்டப்படுத்த மாட்டார்கள், எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். ஏன்னு சொல்ல சொன்னால் அந்த படத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும், நீங்கள் அதிகமாக கூச்சலிடுகின்ற பொழுதோ அதிகமாக நீங்கள் ஏதாவது வேலை செய்கின்ற பொழுதோ உங்களுக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது ஆக்சிஜன் இல்லாத இடத்துல நீங்கள் அவற்றை எல்லாத்தையுமே உங்களை கஷ்டப்படுத்தியோ நீங்கள் கூச்சலிட்டோ அமைதி இல்லாமலோ இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய உயிரிழக்கக்கூடிய நேரம் வந்து முன்னதாகவே வந்துவிடும் என்றதுதான் உண்மை. நீங்கள் எவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நீங்கள் உங்களை அமைதிப்படுத்தியிருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய ஆயுளை வந்து நீட்டிக்க முடியும். இப்படி இருக்கிற பொழுது இவர்களினுடைய இந்த ஆக்சிஜன் குறைந்ததன் பின்னராக, முற்றுமுழுதாக முடிந்ததன் பின்னராக அவர்களினுடைய உடல் இசைவாக்கங்களை, உடல் வளர்ச்சியை பொறுத்து அவர்கள் வந்து உயிர் வாழ்வார்களா இல்லையான்றது வந்து தெரிய வரும். ஏன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு இசைவாக்கங்கள் இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த அவர்களுக்கு இன்னும் ஒரு சாதகம் என்னென்னா, இந்த நீருக்கு அடியில் இருக்கிறதால, தாழ்வு பகுதியில் இருக்கிறதால ஒரு குளிர்ச்சியான ஒரு இடத்துல இருக்கிறார்கள். ஆகவே அதிக குளிர்ச்சி அடைந்து சுயநினைவு இழந்தார்களா இருந்தால் அவர்கள் உயிருடன் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. ஏன் என்று சொல்லி சொன்னால், அதிகமாக குளிர்ச்சியாக இருக்கின்ற பொழுது இதயம் மெதுவாகத்தான் துடிக்கும். அப்படி இருக்கிற பொழுது அவர்கள் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது அப்படி என்று சொல்லி நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை வந்து எங்களால் விவரிக்க முடியாது. இருந்தாலும் இந்த நீர்மூழ்கி கப்பல் தாண்டி இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நள்ளிரவு மண்டலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்துல டைட்டானிக் கப்பலையும் வந்து நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, டைட்டானிக் படத்தை வந்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஸோ அதுல வந்து உங்களுக்கு அந்த ஒரு இடம் வந்து எப்படி இருக்கும்ன்றது வந்து உங்களால் ஊகிக்க கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்பவே இருட்டாக இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது அந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு கருமையான இருளான ஒரு பகுதியானதால தான் அதுக்கு வந்து நள்ளிரவு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. அப்ப அப்படி ஒரு இருட்டான பகுதியில இவர்கள் வந்து இன்றைக்கு மாட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்ற பொழுது நிச்சயமாக அவர்களுடைய நிலைமையை வந்து யாராலையுமே விவரிக்க முடியாது. கிட்டத்தட்ட இவர்கள் பயணத்தை ஆரம்பித்து ஒரு மணித்தியாலத்திலிருந்து ஒரு மணித்தியாலம் 45 நிமிடங்கள் இருக்கின்ற பொழுது நீர்மூழ்கி கப்பலுடனான தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருந்தும் தொடர்ச்சியாகவும் நடைபெற்ற இந்த 4 நாள் தேடுதல்களின் பின்னவும் இன்னுமே அவர்களை தேடி கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்படி இருக்கிற பொழுது இது சம்பந்தமான ஒரு கொஞ்சம் விளக்கத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். காணாமல் போன டைட்டன் சுற்றுலா நீர்மூழ்கி 5 பேருடன் நியூ பவுண்ட்ஸ்லாந்து கடற்கரையிலிருந்து செயின்ட் ஜான்ஸ் நகரில் வந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறது. பயணத்தை தொடங்கிய 1 மணி நேரம் 45 நிமிடங்கள்ல அந்த நீர்மூழ்கியுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டதாக அமெரிக்க கடலோர காவல்படை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அது செயின்ட் ஜான்ஸ் நகரில் இருந்து கிழக்கே 1450 கிலோமீட்டர், தெற்கே 643 கிலோமீட்டர் தொலைவில் மூழ்கி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த நீர்மூழ்கி கப்பல்ல பயணித்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாமிஷ் ஹார்டிங் எனப்படுகின்ற 58 வயதான பிரிட்டனை சேர்ந்த ஒரு பெரும் தொழிலதிபர். நிச்சயமாக டைட்டானிக் கப்பலை பார்க்க போறவர்கள் இன்றைக்கு ஒரு பிரத்யேகமாக டைட்டன் என்கின்ற ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல போயிருக்கணும் என்றைக்கு நிச்சயமாக அவர்கள் வசதியானவர்களாக தான் இருப்பார்கள். அப்படியாக இவர் ஒரு நபர். இன்னொருவர் வந்து ஷா சாதா தாவூத் எனப்படுகின்ற 48 வயதான பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டிஷ் கோடீஸ்வரராக இருக்கிறார் இவர். இன்னொருவர் வந்து சுலேமான் தாவூத் எனப்படுகின்ற இந்த சாஷாவா தாவூத்தினுடைய மகன், 19 வயதான மாணவர். இன்னொருவர் வந்து பவுல் ஹென்றி நர்கோலேட் எனப்படுகின்ற 77 வயதான பிரெஞ்சு கடற்படையில டைவர் பணியில இருந்தவராக இருக்கக்கூடியவர் தான். இவர் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் டைட்டானிக் சிதைவுகள்ல அதிக நேரம் ஆய்வை மேற்கொண்டவராகவும் இருக்கிறார். இப்படி இருக்கிற பொழுது இன்னொருவர் வந்து ஸ்டாக்டன் ரஷ் எனப்படுகின்ற 61 வயதான இவர் தான் பார்த்தீங்கன்னு சொல்லி 61 வயதானவர். இவர் தான் இந்த டைட்டானிக் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்த ஓஷன் கேட் நிறுவனத்தினுடைய நிறுவர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியாகவும் இருக்கிறார். அப்படி போன்ற இந்த ஐவரும் தான் இப்படியான ஒரு சிக்கல்ல மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நீர்மூழ்கி கப்பல்ல வந்து ஒரு சில குறைபாடுகள் இருக்கின்றது என்ற ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த ஒரு கப்பலுக்கு வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு வந்து ஒரு சில பாதுகாப்பு குறைபாடுகளும் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அந்த குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துல பணிபுரிந்த ஒருவர் சொன்னதுக்கு அணங்க அவரையும் கூட அந்த பதவியிலிருந்து அந்த பணியிலிருந்தே நீக்கி இருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தினர் வந்து அந்த பணியிலிருந்தே நீக்கி இருக்கிறார்கள். என்ன அப்படி அந்த குறைபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நீர்மூழ்கி கப்பலால வெறும் 4265 அடி ஆழம் வரை தான் அந்த நீர்மூழ்கின்ற முன்பக்க காட்சி பகுதி வந்து அவ்வளவு ஆழம் வரைக்கும் தான் செல்லக்கூடியதாக சான்றளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 12,500 அடி ஆழத்துல இருக்கக்கூடிய டைட்டானிக் சிதைவுகள்ல நேர்ல பாக்குறதுக்கு இந்த நீர்மூழ்கி கப்பல்ல சுற்றுலா பயணிகளை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். நிச்சயமாக இது வந்து தெரிந்து செய்தார்களா தெரியாமல் செய்தார்களா என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனால் பார்க்க போனால் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளரும் கூட அதுல பயணித்திருக்கின்றார். இப்படியான ஒரு சில கருத்துக்கள் எல்லாமே போய்கொண்டிருக்கிற பொழுது இது எல்லாமே என்னதான் நடந்தாலும் அங்கால என்னதான் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் கூட இவர்களினுடைய இந்த ஐவரினுடைய மீட்பு பணி என்றது வந்து உலகம் முழுவதுமாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உயிருடன் இருப்பார்களா உயிருடன் இல்லையா, அவர்கள் அதெல்லாத்தையும் தாண்டி அந்த ஆக்சிஜன் முடிந்ததன் பின்னராக அவர்கள் என்ன செய்வார்கள் என்றதுதான் பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. நிச்சயமாக ஐவர் அந்த நீர்மூழ்கி கப்பல்ல இருக்கினோம். அந்த ஐவருமே இன்னும் 4 நாட்களுக்கு தேவையான ஆக்சிஜனுடன் மட்டும்தான் பயணமாக இருக்கிறார்கள். அது முடிவடைகிறதுக்கு இன்னும் ஒரு சில மணித்தியாலங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. அது முடிவடைந்த பிறகு அவர்களுடைய நிலைமை என்ன, இது வந்து நிச்சயமாக யாராலையுமே ஊகிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப நான் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரம் இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றா, நாளைக்கு நீங்க இதை பார்க்குற நேரம் என்ன நடந்திருக்கும்ன்றது எனக்கும் தெரியாது. ஆனால் சில வேளை நாளைக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நிச்சயமாக இந்த ஐவருக்குமே வந்து எந்த ஒரு உயிர் ஆபத்துகளும் ஏற்படக்கூடாதுன்றதுதான் பெரும்பாலான எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு. இதான் இன்றைக்கான உங்களுக்கான தகவல். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.